எபேசியர் 5:16. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு வாய்ப்புகளை தேடி கண்டுபிடித்து அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பொருள். இந்த வாக்கியம் வியாபார உலகத்தில் பயன்படுத்துகிற ஒரு பழமொழி என்று சொல்லப்படுகிறது. ஒரு பொருளை விற்கிறவர் சமயம் பார்த்து விற்க வேண்டும். விற்பதற்கு வாய்ப்பு இருக்கும்போது அந்த பொருளை விற்றுவிட வேண்டும். தாங்கள் செய்கிற வியாபாரத்தை நேர்த்தியாக செய்வதற்கு ஒவ்வொரு வேலையும் எப்படிப்பட்டது என்பதை நிதானித்து அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளாக நாமும் நமக்கு கிடைத்திருக்கிற காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நாம் இப்போது கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். இக்காலத்தில் தேவ கிருபையை நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற பிரகாரமாய் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் நமக்கு காலத்தையும் நேரத்தையும் கொடுத்திருக்கிறார். நம்முடைய காலம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஈவு. ஆகவே ஏன் நாம் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், யோவான் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது இயேசு சொல்லுகிறார், பகல் காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினருடைய கிரியை செய்கிறேன், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு சொல்லியிருக்கிறார், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் வந்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, அந்த நாட்களுக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம், அந்த ராக்காலத்துக்குள்ளாக எப்போது நாம் கடந்து கொண்டு போயிருக்கிறோம். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவீராக. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அந்த கடைசி நாட்கள் எப்படி இருக்கும் என்றால், அது கொடிய காலங்களாக, கொடிய நாட்களாக இருக்கும். ஆகவே நீங்கள் நான் அதை நிதானித்துக் கொள்ள வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால்தான் நீங்கள் எப்படி அதை செயல்படுத்த முடியும், எப்படி நாட்களை பயன்படுத்த முடியும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த கடைசி நாட்கள் கொடிய காலங்கள், இந்த கொடிய காலங்களை சொல்லும் போது மனுஷனுடைய சுபாவத்தை குறிக்கிறது, மனுஷனுடைய தன்மைகளை குறிக்கிறது, மனுஷனுடைய கிரிகளை குறிக்கிறது. அவர்கள் எப்படி இருப்பார்கள்? மனுஷர்கள் தற்பிரியராய் இருப்பார்களாம், பணப்பிரியராய் இருப்பார்கள், வீம்புக்காராய் இருப்பார்கள், அகந்தையுள்ளவர்களாய் இருக்கிறார்கள், தூஷிக்கிறவர்களாய், தாய் தகப்பன்மார் கீழ்ப்படியவர்களாய், நன்றி அருளாய், பரிசுத்தமுள்ளவர்களாய் இருப்பார்கள். நீங்கள் 1 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1 நீங்க 8 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா அதனுடைய காரியங்களை தெளிவாக நீங்க புரிந்து கொள்ளலாம். கடைசி காலங்களிலே அது எப்படியெல்லாம் ஜனங்கள் இருப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே பாவங்களால் நிறைந்த பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு போவார்கள். ஆகவே தான் இந்த நாட்களில இழுப்புண்டு போக்குற ஒரு காலத்துக்குள்ளாக நீங்கள் நானும் இருக்கிறோம். தேவ பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். அது என்ன இழுப்புண்டு போகிறார்கள் என்றால், 2 தீமோத்தேயு 4:4 வாசிக்கும் போது, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கிளைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அல்லேலூயா. பாருங்க, சத்தியத்துக்கு செவியை விலக்குகிறதான ஒரு காரியங்கள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் சத்தியத்துக்குள்ளாக நிற்கக்கூடாதபடி, தேவ பிள்ளைகள் சத்தியத்தினுடைய வார்த்தையை கேட்க விடாதபடி, தேவ பிள்ளைகள் சத்தியத்தை நிலை நிற்காதபடி அவர்களை தடுமாற செய்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் பாவங்கள், இந்த உலகத்தின் அதிபதிகளுடைய காரியங்கள், இந்த உலகத்தினுடைய பாவ இச்சையின் காரியங்கள், இப்படி பலவிதமான காரியங்களை கொண்டு வந்து இந்த பொல்லாங்கன அதிபதியா இருக்கிற பிசாசானவன் ஜனங்களை வழி விலகி போக செய்து கொண்டிருக்கிறான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டு வஞ்சிக்கிற ஒரு காலத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம். ஆகவே சத்தியத்துக்கு செவியை விலக்குகிற ஒரு காலத்துக்குள்ளாக இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் அதை விட்டு விலகி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். வேத வசனத்தை நாம் கவனமாய் அதை வாசித்து அதை கவனமாய் தியானிக்கும் போது தேவ பலன் நமக்குள்ளாக இருக்கும். நம்முடைய பாதைகள் வெளிச்சமாய் இருக்கும். அப்போது நம்முடைய கால்கள் இடராது, நம்முடைய வழிகள் தவறாது. அது சத்திய பாதைக்குள்ளாக கொண்டு போகும், நித்திய பாதைக்குள்ளாக கொண்டு போகும், நித்திய ஜீவனுக்குள்ளாக வழி நடத்தும். ஆகவே நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். சத்தியத்துக்கு செவியை விளக்குகிற காரியத்துக்கு நாம் உடன்படக்கூடாது. கட்டுக்கதைகளுக்கு நாம் உடன்படக்கூடாது. ஏதோ சொல்லுகிறார்கள் என்பதை நாம் என்ன சொல்லுகிறோம் அறிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தைகள் எப்போது நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியும் என்றால், இந்த சத்திய வசனத்தை நீங்கள் தினமும் வாசித்து வாசித்து ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் செம்மையான வழியில நடத்துவார்.
தேவ பிள்ளைகளே, சத்தியத்துக்கு நீங்க விலகி போக மாட்டீங்க, சத்தியத்தை விட்டு தூரம் போக மாட்டீங்க, காம்ப்ரமைஸ் ஆக மாட்டீங்க. தேவ பிள்ளைகள் இந்த சத்தியத்திலே நிலைத்திருக்கும்படி தன்னை ஒப்பு கொடுப்பார்கள், அர்ப்பணிப்பார்கள். ஆகவே இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் போய் கொண்டிருக்குது என்றால், சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுகளுக்கு சாய்ந்து போகும் காலமா இருக்கிறபடியால் ரோமர் 13:11 நம்ம வாசிக்கும் போது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமயமாய் இருந்ததை பார்க்கிறோம், இப்போது அது நமக்கு அதிக சமயமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ பரிசுத்தாவியார் நம்மளை காரியங்களை ஒன்று சொல்லுகிறார், நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று. அப்படி என்றால் நாம் தேவ பிள்ளைகள் பகலுக்குரியவர்களா இருக்கிறோம். ஆகவே தூங்குகிறவர்களாய் இருக்கக்கூடாது. அப்போ யார் தூங்குவார்கள் என்றால், இந்த உலகத்தின் காரிலே விழுந்து போயிருக்கிறவர்கள், தேவனை விட்டு விலகி போயிருக்கிறவர்கள், சத்தியத்தை விட்டு விலகி போயிருக்கிறவர்கள், அல்லது சத்தியத்தை அறியாதவர்கள் தான் நித்திரையா இருப்பார்கள். தேவ பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களாய் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகள் தேவனுக்காக ஊழியம் செய்கிறவர்களாக, அநேகர் கிறிஸ்துக்குள்ள வழிநடத்துறவர்களாக, அநேகரை பிரகாசிக்கிற பிறக்க அந்த நட்சத்திரங்களை அவர்களை மாற்றிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலை ஆயிற்று. நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமா இருக்கிறபடியால் நாம் நித்திரையோடு இருந்திருக்க கூடாது. ஏனென்றால் நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமயமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்போது அது நமக்கு அதிக சமயமா இருக்கிறது. இப்போது அது நமக்கு அதிகமா சமயமா இருக்கிறது என்றால் இயேசுடைய வருகை சமயமா இருக்கிறது. அப்படி என்றால் இயேசு சொல்லுகிறார், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படும். அந்த ரட்சிப்பு தான் இப்போது நமக்கு சமீபமா இருக்கிறது. எபேசியர் 5:14 நம்ம வாசிக்கும் போது, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்போது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே தூங்குகிற நாம் என்ன பண்ணணுமா? விழிக்க வேண்டும், மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். அப்ப தூங்குகிறவர்களுக்கு இன்னொரு பெயர் என்ன? அவர்கள் மரித்தவர்கள். மரித்தவர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, வசனம் இல்லாவிட்டால், ஜபம் இல்லாவிட்டால், வேத வாசிப்பு இல்லாவிட்டால், தேவாலயத்துக்கு போக இல்லை என்றால் அவருடைய வாழ்க்கை மரித்து போன ஒரு நிலைமைக்குள்ளாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்படி மரித்து போர்களை கொண்டு தேவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை ஒன்றும் செய்ய முடியாது, சிறிய காரியங்களை செய்ய முடியாது. ஏனென்றால் தூங்குகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று பரிசுத்தாவி எழுதுகிறார், மரித்தோராய் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக போய்விடக் கூடாது. ஆகவே நம்மளை ஆவியானவர் சொல்லுகிறார், நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. இப்போ நீங்களும் நானும் காலம் கடைசி இருக்கிறபடியால் விழிக்க வேண்டும். ரெண்டாவது நாம் எழுந்திருக்க வேண்டும். ரெண்டு காரியங்களுக்கு இந்த கால வேளையில பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்க விழிக்க வேண்டும், ரெண்டாவது எழுந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியத்தை நாம் செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து நம்மளை பிரகாசிப்பார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம் உலகத்தின் காரியங்களிலே, பாவமான காரியங்களிலே நாம் வீழ்ந்து இருப்போமானால், நாம் மரித்து போய் இருப்போமானால், இப்போது விழித்து வேண்டிய நேரம் வந்துவிட்டது, எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்றிருந்தால் கிறிஸ்து நம்மை பிரகாசிக்க போக வேண்டிய வேலையை வந்துவிட்டது. ஆகவே பாவ வாழ்க்கை என்ற நித்திரை, வேத வாசிப்பு இல்லாத நித்திரை, ஜபம் இல்லாத நித்திரை, தேவாலயத்துக்கு போகாத நித்திரை, ஊழியம் செய்யாத நித்திரை, இன்னும் பல நித்திரைகள் இருக்கிறது. ஆகவே இவைகளிலிருந்து இப்போது எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஹல்லேலூயா. ஆகவே தான் நாம் எப்படி இருக்க வேண்டும்? 1 பேதுரு 4:2 சொன்ன பிரகாரம், ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். ஹல்லேலூயா. பாருங்க, மாம்சத்திலே பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும், அதாவது நீங்களான ஜீவன் உள்ள வரைக்கும் மனுஷருடைய இச்சைகள் படி பிழைக்காமல். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம நித்திரை அடைஞ்சோம்னா, எப்பெல்லாம் இச்சைகள் படி மனுஷருடைய இச்சைகள் படி நடக்கிறோமோ அப்போ நித்திரை வந்துகிறது, அப்போது நாம் தூங்கி விடுகிறோம். ஆகவே தான் இங்கே ஆவியான இருக்கிறார், மனுஷனுடைய இச்சைகள் படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக. அப்ப எதுல நம்ம பிழைத்திருக்கணும்னா தேவனுடைய சித்தத்தின்படி தான் நீங்கள் பிழைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நித்திரை செய்கிறவர்கள் பாவத்துக்கு அடிமை இருந்தால் அதில் நித்திரை செய்கிறார்கள். ஆனா விழித்திருக்கிறவர்கள், எழும்ப வேண்டியவர்கள், எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்றால் பாவத்தை விட்டு ஓய்ந்திருப்பார்கள். ஹல்லேலூயா. எபிரேயர் 5:12 நம்ம வாசிக்கும் போது, ஏனென்றால் நாம் எப்படி இருந்திருக்க வேண்டும், தேவ பிள்ளைகள் கவனமா இருக்க வேண்டும், நாம் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு ஒரு கம்பெனில எடுத்துக்கணும், ஒரு சில ஆண்டு தான் அவங்களை இன்டர்வியூல வச்சு என்ன பண்ணி வச்சிருப்பாங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கு முடிஞ்சவன கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் எம்ப்ளாயை மாற்றி விடுவார்கள். அதே போல இயேசு இந்த உலகத்துல ஊழியம் செய்யும் போது 3 வருடம் தம்முடைய சீஷர்களை வைத்துக் கொண்டிருந்தார். பிற்பாடு அவர்களாக ஊழியம் செய்ய அவர்கள் பலத்தை கொடுத்து விட்டு போவார். நீங்கள் நானும் எத்தனை ஆண்டுகளாய் கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிறோம்? அல்லேலூயா. எத்தனை வருஷம் கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிறோம்? 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் இருக்கலாம், 40 வருஷம் இருக்கலாம், 50 வருஷம் இருக்கலாம். ஆனால் நாம் பிரகாசிக்கிறோமா? நாம் எழுந்திருக்கிறோமா? நாம் விழித்திருக்கிறோமா? நாம் சபைக்கு போய் ஊழியம் செய்து மக்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோமா? தேவனுக்காக பிரகாசிக்கிறோமா? நம்ம குடும்பம் பிரகாசித்திருக்கிறதா? இல்ல 30 வருஷமா ஒரே இடத்துல இருக்கிறோமா? அந்த சபையை நம்ம மூலமா ஆத்துமாக்களை நிரப்பியிருக்கிறோமா என்பதை நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் பிரயோஜனப்படுத்திக் கொள்வது. ஹல்லேலூயா. பாருங்க, இயேசுவோடு இந்த சீஷர்களை குறித்து நாம் தியானிக்கும் போது இயேசுக்கு பிற்பாடு அவர்கள் தேவனுக்காக ஊழியம் கடைசி வரைக்கும் செய்தார்கள். ஆனால் 3 வருஷம் தான் தேவன் இயேசுவோடு கூட இருந்தார்கள். நாம் இன்று எத்தனை வருஷமா கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், எத்தனை வருஷம் ஆண்டுகளா நாம் இருக்கிறோம் என்பதை நாம் நிதானித்து பார்த்து நாம் இனி எப்படி செயல்பட என்பதை இந்த நாளில் ஆவியார் சொல்றார். எதுலெல்லாம் நம்ம மரித்து போயிருக்கிறோமோ, எதுலெல்லாம் நித்தியம் இருக்கிறோமோ, ஆண்டவர் சொல்றார் விழிக்க வேண்டும், எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் நானும் காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய தேவ பிள்ளைகள். அன்பு சகோதரரே சகோதரிகளே, நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் பரிசுத்தாவி சொல்லுகிறார், போதகராய் இருக்க வேண்டியவர்கள். ஆனால் இப்ப எப்படி இருக்கிறோமோனா மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியிருக்கிறத சொல்லிக்குது. பலமான ஆகாரத்தை பாலை உண்ண அப்படின்னா நம்ம ஒன்னும் குழந்தையாவே இருக்கிறோம், கிறிஸ்துக்குள்ள குழந்தைகளாகவே இருக்கிறோம். தேவ பிள்ளைகள் பலமான ஆகாரம் என்றால் தேவ வசனம் நமக்குள்ளாக செயல்படாமல் இருக்குது. பலமான ஆகிறது சத்தியம், தேவனுடைய சத்தியம். அதுதான் உங்களை பலமுள்ளவர்களாய் மாற்றும், வல்லமையுள்ளவர்களாய் மாற்றும். ஆகவே கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிக்கும் போது, புறம்பே இருவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். பாருங்க, புறம்பே இருக்கிறவர்களுக்கு மற்றவர்களுக்கு முன்பாக நாம் எப்படி நடக்க வேண்டும் என்றால் ஞானமாய் நடக்க வேண்டும். அப்படி ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அவனவனுக்கு என்னென்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினாயும் உப்பால் சாரமிருந்தாய் இருப்பதாக. ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது நம்ம ஞானமா நடக்கணும். ரெண்டாவது அவனுக்கு என்னென்னப்படி உத்தரவு சொல்ல வேண்டும் நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினாயும் உப்பால் சாரமிருந்தாயும் இருக்க வேண்டும். அப்ப நம்ம வசனம் சத்தியத்தை விட்டு விலகக்கூடாதுன்னா நம்முடைய வசனம் எப்படி இருக்குன்னா கிருபை பொருந்தியதா இருக்க வேண்டும், உப்பால் சாரமினதா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, 1 கொரிந்தியர் 9:19 வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதனா இருந்தோம், நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். பாருங்க, எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள்ள பெருமை, மேட்டிமை, பதவி இதெல்லாம் நம்ம ஒன்றில் விட்டுட்டு நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். அன்பானவர்களே, நமக்கு ஒண்ணுமே கிடையாது. இயேசு தான் எல்லாவற்றுக்கும் பெரியவர், அவர் தான் முந்தினவர், அவர் தான் நம்மளை மறுபடியும் வந்து அழைத்து கொண்டு போகிறவர். ஆகவே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தாழ்த்த வேண்டும். இந்த வசனம் வந்தாவே, பரிசுத்தாவியான உங்களுக்குள்ள வந்தாவே, சத்தியம் வசனம் வந்தாவே உங்களை நேர்த்தியாய் நடத்தும், உங்களை தாழ்மையோடு நடத்தும். மற்றவங்களை நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆதாயப்படுத்திக் கொள்ளுவீங்க. நீதிமொழிகள் 11:30 வாசிக்கும் போது, நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். பாருங்க, யார் ஞானமுள்ளவன் என்றால் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளவன். அவர்கள் தான் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்கள். ஆகவே நாம் புறஜாதியருக்கு முன்பாக, மற்ற ஜனங்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து ஆத்தும ஆதாயம் செய்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை அப்படியாய் பிரகாசிக்க செய்வாராக. உங்க குடும்பத்தையும் இந்த மாதத்திலே உங்களுடைய எல்லா பிள்ளைகளையும் உங்க வேலை செய்யும் உங்க ஊழியத்தையும் கர்த்தர் பிரகாசிக்க செய்வார். ஆகவே நீங்கள் நாளும் பரிசுத்தாவியார் கொடுத்த வார்த்தையின் பிரகாரம் காலத்தையும் நேரத்தையும் நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள எப்போதும் எச்சரிக்கையாயும் ஜாக்கிரதையாயும் இருக்க கடவோம். இதை கேட்ட ஒவ்வொரு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.